om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இப்போதே நான் உனக்கு உத்தரவாதம் தர்றேன். நான் சொன்னதை கேட்டு முடித்த ஒரு மணி நேரத்தில் நீ சற்றும் எதிர்பாராத சந்தோஷ செய்தியை நீ எதிர்பாராத இடத்திலிருந்து உன் கைகளில் நானே கொண்டு வந்து சேர்க்கிறேன். சந்தனம் நல்ல வாசனையான மரம். அதை சின்ன சின்ன துண்டுகளாக ரொம்ப சிறுசாக வெட்டினாலுமே அதிலிருந்து வரக்கூடிய வாசனை மாறாது. அதே போலதான் எவ்வளவோ கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் சந்திச்சாலும் நீ என் மேலே வச்சிருக்க பக்தியும் நம்பிக்கையும் உன்னுடைய நல்ல குணமும் ஒருபோதும் மாறவே இல்லை. இப்படி எப்போதும் எல்லா சூழ்நிலைகளிலும் ஒரே மாதிரி இருக்கக்கூடிய என் அன்பு பிள்ளையான உன்னை இதுக்கு மேலுமே கஷ்டப்பட விடமாட்டேனேன் செல்வமே. உன்னை சுற்றி இருக்கிறவங்கள எது உனக்கு தேவை, எது உனக்கு தேவையில்லை, யாரை கூட வச்சுக்கணும், யாரை கூட வச்சுக்க கூடாதுன்ற விஷயங்களை யோசிச்சு அதை சரியாக முறையாக பக்குவத்தோடு செய்ய ஆரம்பிச்சிட்டினாலே உன் வாழ்க்கைங்கிறது மிக அற்புதமானதாக மாறி போயிடும். இந்த உலகத்தில் நீ மறக்கிறதுக்குன்னே சில உறவுகள் இருக்காங்க. அதாவது உன்னை கஷ்டப்படுத்துகிறவங்களையும் வேணும்னே உன்னை கவலைப்படுத்துபவர்களையும் மறந்துடு. ஆனால் சில பேரை நீ மறக்கவே கூடாது. அதாவது உனக்கு அவசரத்துக்கு வந்து உதவி செஞ்சவங்களையும் உன் வாழ்க்கையில் நீ கஷ்டப்படும் போது உனக்காக வந்து நின்னவங்களையும் வாழ்நாள் முழுவதும் மறக்கக்கூடாது. உயிரே பிரிஞ்சு போகிற சூழ்நிலையிலையும் எத்தனையோ பேர் எவ்வளவோ பேர் செய்த நன்மைகளையெல்லாம் ஞாபகம் வச்சுக்கிட்டு திரும்ப செய்யக்கூடியவர்களாக இந்த பூமியில் வாழ்ந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது நீயும் அதே போல நன்றியுணர்வுள்ள மனிதனாக, என்னுடைய செல்ல பிள்ளையாக நல்லது செஞ்சவங்களுக்கு நன்றியுணர்வோடு இருக்கணும் என் செல்வமே. உன்னுடைய பலத்தையும் பலகீனத்தையும் உன் கைக்குள்ள உன் கட்டுப்பாட்டுக்குள்ள தான் வச்சுக்கணுமே தவிர இன்னொரு உறவுகளோட கைகளில் கொடுத்துடக்கூடாது. ஏன்னா ஒருத்தர் மேலே அன்பா பாசமாக நீ இருக்கும்போது அதுவே உன்னுடைய பலவீனமாயிடுச்சுன்னா அதை வச்சு சுலபமாக உன்னை தாக்கி அழிச்சிடுவாங்க. உன்னுடைய பலமும் பலவீனமும் ஏதோ ஒரு உறவுக்குள்ள ஒளிஞ்சு இருக்கும்படி வாழ்க்கை உன்னை கஷ்டப்படுத்தும். ஆனால் என்ன ஆனாலும் நீயே உனக்கு தைரியம் சொல்லிக்கிட்டு உன்னுடைய பலத்தை அதிகப்படுத்திக்கணும். உனக்கு பிடிச்சவங்க உன்னை காயப்படுத்தும் போது தானே உன்கிட்ட இல்லாததையும் நீ இழந்ததையும் நினச்சி வருத்தப்படுற. அதாவது காசு இருந்த வரைக்கும் உன்னை மதிச்சவங்க காசு இல்லை ஒரு வேலை இல்லைன்னு தெரியும் போது அவர்களுடைய வார்த்தைகளும் செயல்களும் உன்னை குத்தி காயப்படுத்துறதை என்னால் உணர முடியுது. அந்த சமயத்தில் ச்சே, நம்ம எப்படி இருந்தோம் இப்போ இப்படி இருந்து நிற்கிறோமேன்னு வருத்தப்படக்கூடிய நிலைமையை உறவுகள் உண்டாக்கிறாங்களா? கவலைப்படாத. உன் கூட இருக்கிறவங்களே உன்னை புரிஞ்சுக்கல்லாட்டி அடுத்தவங்க எப்படி உன்னை புரிஞ்சுக்குவாங்க?
உன்னை யார் புரிஞ்சுக்கிட்டாலும் இல்லைனாலும் இந்த murugan உன்னை முழுசா புரிஞ்சவனாதான் இருக்கேன். நீ எப்ப பார்த்தாலும் மனசுல சோர்ந்து போயிருக்க. தனியாவே உட்காந்து கவலைப்படுறத முதல்ல நிறுத்து. உனக்கு துணையாக இந்த murugan நான் இருக்கேன்றதை புரிஞ்சுக்கிட்டு என்னுடைய அரவணைப்பில் நீ தைரியமாக இருக்கலாம். ஏன்னா என்னை மீறி யாரும் உன்னை எதுவும் செய்யவும் முடியாது. என்னை மீறி எந்த கெடுதலும் உன்னை நெருங்கவும் முடியாது என் செல்வமே. யார் யார் உன்னை விட்டு போனாலும் உன் கூட எப்பவுமே இந்த murugan நானே இருப்பேன். உனக்கு காவலனாகவும் உனக்கு அப்பாவாகவும் நான் இருக்கும்போது இதை விட உனக்கு வேற என்ன வர வேணும்? நானே உனக்கு துணையாக இருந்து உன் வாழ்க்கையை வசந்த காலமாக ஆக்க போறேன். உன் வேண்டுதல் என்னன்னு இப்போ என்கிட்ட சொல்லு. நிச்சயமாக அதை நிறைவேற்றி எல்லாமே உனக்கு நல்லதாக நடக்கும்படி நான் செஞ்சிடுறேன் என் செல்வமே. திருச்செந்தூர்ல இருந்து இப்போதே நான் உனக்கு அருள் புரிகிறேன். நீ கேட்டது எல்லாம் தானாகவே உன் கைகளில் வந்து சேரும்படி நான் அற்புதம் செய்ய போறேன். கடலின் அலைகள் கரை வந்து சேருவது போல உன்னுடைய எல்லா கவலைகளையும் என் பாதத்தில் போட்டுட்டினா, அதுக்கப்புறம் முழு நம்பிக்கையோட பக்தியோட என்னை வணங்குனினா உன் கவலைகளையும் கஷ்டங்களையும் போக்கி உன் வாழ்க்கையில சுபமான நல்ல விஷயங்களை நான் நடத்தி கொடுத்துருவேன். உன்னுடைய எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் நானே உன்னை காப்பாற்றுவேன் என் செல்வமே. நீ செஞ்ச தானமும் தர்மமும் சேர்ந்துதான் இப்போ உன்னையும் உன் குடும்பத்தையும் காப்பாற்ற போது. யார் வந்து யாசிச்சு நின்றாலும் உன்னால் முடிஞ்ச உதவியை செய்யணும் நீ மனசார நினச்சிருக்க. அப்படிப்பட்ட உன்னை நிம்மதி பெருமூச்சு விட்டு சந்தோஷமாக வாழும்படி செய்ய வேண்டியது என்னுடைய பொறுப்பு தானே. எந்நேரமும் என்னையே நினச்சிக்கிட்டு இருக்க உனக்கு என் அருள் முழுவதையும் கொடுப்பதற்கான நேரம் வந்துருச்சு. நிச்சயமா சீரும் சிறப்புமாக செல்வ வளத்தோட சந்தோஷமான வாழ்க்கையை நீ வாழ தான் போற. அதுக்கு நான் சொன்னதையெல்லாம் நீ செய்யணும் என் செல்வமே. எப்போ நீ யாருக்கிட்ட பேசினாலும் சாந்தமா பொறுமையா பேசு. போதுமான நேரம் நல்லா நிம்மதியா தூங்கு. பொறுமையாக நிதானமாக கவனமாக நீ வேலை செய்யும் போது அது நிச்சயமாக உனக்கு நீ நினைச்சதை போலவே முடிவை தரும். எல்லார்கிட்டையும் நீ உண்மையா இருக்கிறது மட்டுமல்லாம வாழ்க்கையின் யதார்த்தத்தையும் புரிஞ்சுக்கிட்டு சரியா திட்டம் போட்டு வேலை செய்யணும். நேர்மையா சம்பாதிச்சு தொடர்ந்து சேர்த்து வச்சு நல்ல வாழ்க்கையை வாழ தயாராகு. யாரிடமும் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம நீ அன்பு செலுத்தக்கூடிய பிள்ளையாக, நாகரிகமாக நல்ல பழக்க வழக்கத்தோடு நடந்து கொள்ளும் பிள்ளையாக நீ இருக்கணும் என் செல்வமே.
காசு பணம் சொத்து சுகம் வச்சிருக்கவன் மட்டும் இந்த பூமியில பணக்காரவங்க கிடையாது. அன்பான குடும்பமும் அனுசரணையான துணையும் உள்ளவர்கள்தான் உண்மையிலேயே பணக்கார குடும்பம். அப்படிப்பட்ட குடும்பமாக உன் குடும்பத்துக்கும் உன் வாழ்க்கைக்கும் தேவையான சந்தோஷ சுகங்களை எல்லாம் நான் தர்றேன். நீ எந்த தவறுமே செய்யாம எல்லா கஷ்டத்தையும் அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கே, வலியும் வேதனையும் விடாம உன்னை பின்தொடர்ந்து வருதே நினச்சி கவலைப்படாத. சில உறவுகளின் மீது நீ அளவு கடந்த அன்பும் பாசமும் வச்சிருக்கிறதுனால தானே அவங்க இப்படி உன்னை கஷ்டப்படுத்துறாங்க. இனிமேலாவது அன்பை பலவீனமாக நினைக்காம அன்பை பலமாக வச்சுக்கிட்டு உன்னை புரிஞ்சுக்காதவங்களை விட்டு விலகி நில்லு. உன்னுடைய அன்பை வச்சு ஏமாத்துற சுயநலம் கொண்ட அந்த மனித மிருகங்களை இந்த முருகப்பெருமான் நான் பார்த்துக்கிறேன். நீ எதுக்காகவும் கவலைப்படவே வேணாம். தேவையில்லாமல் கோபப்படுறதோ, அடுத்தவங்ககிட்ட எதையாவது செய்வாங்க ஏதாவது செய்வாங்கன்னு எதிர்பார்க்கிறதோ, தேவையில்லாத ஆசைகளை வைப்பதோ வேண்டாம். யாருக்கிட்டையும் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் எந்த ஆசையும் வைக்காம நேர்மறையான எண்ணத்தோட உன்னுடைய வேலைகளை மட்டும் நீ சரியாக செஞ்சா போதும். தேவையில்லாம உன்னை நீயே குழப்பிக்கொள்ளாதே என் செல்வமே. எதை செஞ்சாலும் தெளிவாக சிந்தனை செஞ்சு செய்ய பழகு. அமைதியாக அமர்ந்து இந்த முருகப்பெருமானிடம் பேசு. நீ தியானம் செய்யும் போது நல்ல எண்ணங்களையே நினைக்கும் போது உன் வாழ்க்கையிலையும் நிச்சயம் நல்லதுதானே நடக்கும். உன் வாழ்க்கையில இப்போது எல்லா சந்தோஷங்களையும் சுகங்களையும் நன்மைகளையும் நீ அனுபவிப்பதற்கான நேரம் வந்துடுச்சு. இது எல்லாமே உன் வாழ்க்கையில வந்து சேரும்போது நீ ஆணவமே இல்லாம அழகான வாழ்க்கையை வாழ தயாராகு. என்ன நடந்தாலும் எல்லாமே இறைவன் செயல்னு உன் வாழ்க்கையை ஏன் பொறுப்புல விட்டுடு. உன் வாழ்க்கையை நீ என் கையில விட்டுட்டாலே நான் எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சு உன்னையும் உன் வாழ்க்கையையும் உயர்த்திடுவேன். நீ ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்து. தொடர்ந்து வெற்றி பெறணும்னா உன் ஆரோக்கியத்தையும் நீ சரியா வச்சுக்கணும் அல்லவா? இனி நீ மகிழ்ச்சியும் நிம்மதியும் கலந்த சுகமான சந்தோஷமான வாழ்க்கையை வாழும்படி அனைத்தையும் நான் சரி செஞ்சிடறேன். உன் வீட்டில் நல்ல நல்ல மாற்றங்கள் வந்து நீயும் மகிழ்ச்சியாக வாழ போற. இந்த முருகனை சரணடைந்த ஒருவர் அவங்க எதிர்காலத்தை பற்றியோ வாழ்க்கையை பற்றியோ தற்போது இருக்கும் கஷ்டத்தை பற்றியோ கவலைப்படவே தேவையில்லை. வீண் கவலை எந்த விதத்திலும் உனக்கு பலன் தராதுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அமைதியாக என் மேலே நம்பிக்கையோட இரு. நீ ஏதாவது ஒரு விஷயத்தை பற்றி கவலைப்படுறனா உனக்கு என் மேலே நம்பிக்கை குறைஞ்சிடுச்சுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நீ என்னை முழுசாக நம்பும் பட்சத்தில் நான் உனக்காக அனைத்தையும் செஞ்சிடுவேன்னு என்ன நம்பு. இந்த முருகப்பெருமான் உன் கஷ்டங்களையும் கவலைகளையும் துரத்தி அடிச்சு எல்லாத்தையும் உன் விருப்பப்படி உன் வாழ்க்கையில நடத்தி முடிப்பேன் என் செல்வமே.
அப்படிதான் இப்போது இன்னும் சரியாக ஒரு மணி நேரத்தில் இந்த வாக்கு முழுவதையும் கேட்டு முடிக்கும் நேரமே நான் உனக்கு கொடுத்த உத்தரவாதத்தின்படி உன் வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் நல்லபடியாக நடந்துடும். ஒரு விஷயம் தப்பாக போயிடுச்சுன்னா உடனே எனக்கு ஒரு பிரச்சனை வந்துருச்சுன்னு சொல்லாத. ஏன்னா பிரச்சனைன்னு நீ உன் வார்த்தைகளால் சொல்லும் போதே கவலையும் பயமும் உன் மனசுக்குள்ள கட்டாயம் வந்துடும். எதையுமே பிரச்சனையாக பார்க்காம உனக்கு விடப்பட்ட சவால்னு நினச்சி பார்க்க பழகு. சவால்னு சொல்லும் போதே அதை சமாளிக்கணும், அதை சரி செஞ்சிடணுன்ற அந்த தைரியமும் தன்னம்பிக்கையும் சேர்ந்தே உனக்கு வந்துடும் என் செல்வமே. இந்த பிறப்பிலும் இனி வரப்போகும் பிறவிகளிலும் உனக்கு எந்த விதமான தீங்கும் யாரும் செய்ய முடியாத அளவுக்கு அனைத்தையுமே இந்த murugan நான் பார்த்துக்கிறேன். என்ன மீறி எதுவுமே உனக்கு தப்பா நடக்காது. உன் மனசுல நீ எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழணும்னு நினச்சியோ அதை அப்படியே உனக்கு நான் அமைச்சு தர்றேன். நான் ஒருபோதும் உன்னை உயர்த்தாம விட்டுட மாட்டேன். இப்போது இருக்கிற நிலைமையை விட கூடிய சீக்கிரமே எல்லாம் சரியாகி நீ நல்ல நிலைமையில வாழப்போகிறாய் என் செல்வமே. நீ என்னுடைய பொக்கிஷமான செல்ல பிள்ளை அல்லவா? என்னுடைய அனுமதி இல்லாம யாரும் உன்னை தொட முடியாது. அப்பா நான் இருக்கேன்றதை புரிஞ்சுக்கிட்டு நீ எதுக்கும் கலங்காம தைரியமாக இரு. உனக்காக திருச்செந்தூர்ல நான் காத்துக்கிட்டு இருக்கேன். கூடிய சீக்கிரமே என் தரிசனத்தை பெற ஓடிவா என் செல்வமே. கிடைக்குமா கிடைக்காதான்னு ஏங்கிக்கிட்டு இருக்க உன்னுடைய விஷயத்தை உனக்கே வந்து சேரும்படி நான் செய்கிறேன். எத்தனையோ பேர் என்னை பார்க்கறதுக்காக காத்துக்கிட்டு இருக்கும்போது பல பேருக்கு மத்தியில் உனது வருகைக்காக நான் காத்துக்கிட்டு இருக்கேன். நீ நினச்சதெல்லாம் நல்லபடியாக நடந்த பிறகு நீ ஒரு முறை உன் குடும்பத்தோட திருச்செந்தூருக்கு வந்துட்டு போ. இனிமே உன் வாழ்க்கை நீ விரும்பியது போல மாறப்போகுது. நிச்சயமாக நீ ஜெயிக்க போகிறாய் என் செல்வமே. அதை பார்த்து ஆனந்தமாக சந்தோஷப்படுறதுக்காக தான் நானும் தயாராக காத்துக்கிட்டு இருக்கேன். இப்போது உன் வாழ்க்கை பயணத்தில் நீ சந்திக்கக்கூடிய மனிதர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக இருக்கிறாங்களா? உன்னை விமர்சனம் சொல்றவங்களும் குறை சொல்பவர்களும் உன்கிட்ட எதிர்மறையான வார்த்தை பேசுபவர்களுமாக யார் எப்படி இருந்தாலும் நீ எதை பற்றியும் கவலைப்படாத. உன்னை புரிஞ்சுக்காதவங்க கிட்ட போய் உன்னை பற்றி நிரூபிக்க முயற்சி செய்யாதே. எல்லாரும் உன்னை புரிஞ்சுக்கிறதுக்கான காலம் வரும். அதுவரை எல்லாத்தையும் என் பாதத்தில் விட்டுடு. அனைத்தையும் உனக்காக நான் சரி செய்வேங்கிறத நீ மறந்திடாதே என் செல்வமே. மிகுந்த மனக்கலக்கத்தோடும் வேதனையோடும் இருக்கிற உனக்காக தான் நீ எதிர்பார்த்த விஷயங்களையெல்லாம் நல்லபடியாக முடித்து தரப்போறேன். யாருக்கு எது நடக்கணும்னு பிராப்தம் இருக்கோ அதற்கு தக்கவாறு நான் நிச்சயமாக நடத்தி முடிப்பேன். உனக்கு நீ கேட்ட வேண்டுதல்களை எல்லாம் உன் விருப்பப்படியே நடத்தி தரதான் உன்னை தேடி வந்தேன். இது நாள் வரைக்கும் உன் வாழ்க்கையில என்ன கிடைச்சிருந்தாலும் அதை என் ஆசீர்வாதத்தோடு தான் உனக்கு கொடுத்துருக்கேங்கிறத நீ புரிஞ்சுக்கிட்டு ஏற்றுக்கோ. எதை பற்றியுமே கோளாறு குற்றம் குறைன்னு சொல்லாதே என் செல்வமே. இனி வரப்போவதும் உன் வாழ்க்கையில் கிடைக்க போகிறதும் கூட நல்லதாகவே இருக்கும்.